நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுண்டல் குழம்பு தான் நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து நம்ம சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அரைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம் எப்படி அரைக்கிறதுன்ட்டு. இப்போ முதல்ல இதை நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் சோம்பு மட்டும் தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கறி மிளகாத்தூள் சேர்த்து நம்ம வந்து இந்த குழம்பு வைக்க போகிறோம். அந்த மிளகாத்தூள்லேயே வந்து நம்ம எல்லா விதமான மசாலா தூளும் இருக்குது. அதனால் நம்ம தனியாக எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை நல்லா வதக்கிட்டு, இது வதங்கிட்டு இருக்கிற டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 5-6 பல், இஞ்சி ஒரு சின்ன சைஸ் இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பச்சையாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். இது வதங்கிட்டு இருக்கிற டைம்லேயே வந்து நம்ம வந்து தக்காளி வந்து பெரிய தக்காளி இருந்தால் ஒரு 2, இல்லை சின்னதாக இருந்தால் ஒரு 3 தக்காளி நம்ம அதையும் நம்ம நல்லா மிக்சியிலே அரைச்சி நம்ம அதையும் இதை இப்போ வந்து நல்லா நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நம்ம சேனலில் வந்து இந்த கறி மிளகாத்தூள் வந்து ரெசிபி வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். நீங்கள் எப்படி நம்ம வீட்லேயே நம்ம மிளகாத்தூள் செஞ்சு வச்சுக்கலான்னு பாருங்கள். இப்போ இந்த மிளகாத்தூள் செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி வெஜ்ஜு குழம்பு, நான்வெஜ்ஜு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே, மட்டன், சிக்கன் எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிளகாத்தூள் தான் வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை மட்டும் இப்போ சேர்த்தா போதும், வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த வந்து நம்ம வந்து தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதிலே சேர்த்து இந்த மிளகாத்தூள் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அதுக்கு அடுத்தது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே வந்து சுண்டல் வந்து ஒரு டம்ளர் எடுத்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டல் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அதை தண்ணியோடு அப்படியே எடுத்து இதை சேர்த்துட்டு இது நல்லா நல்லா ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு நம்ம சேர்த்துருக்க மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். நம்ம சுண்டல்லையும் நல்லா வந்து இந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு பிடிக்கணும். அதனால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கு நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக மறுபடியும் இன்னும் தேங்காய் அரைச்சி சேர்க்கணும். அதெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு மூடி வந்து நல்லா நல்லா நம்ம நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பராக அருமையாக இருக்கும். நம்ம வந்து டிஃபன் ஐட்டத்துக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம எடுத்து ட்ரை பண்ணலாம்.
இந்த மாதிரி நான் நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்லேயே அருமையாக நம்ம வந்து இந்த சுண்டல் கிரேவி குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்தோன்னா நம்மளுக்கு சூப்பராக இந்த குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லி புதினா சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். நான் இந்த மிளகாத்தூள் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வீட்டிலேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க.